அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அற்புதமான பாடல்கள் பல அமைந்துள்ளன. அதே போன்று திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் அருளி செய்த அந்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகள் மூலமாகவும் பல்வேறு நூல்கள் வடிவமாகவும் இந்த உலகிற்கு அளித்துள்ளார்கள். அந்த வகையிலே தயவு வாழ்வு தயா விளக்க மாலையின் பாடல்கள் 14க்கு அவர்கள் அளித்த சொற்பொழிவு உரை விளக்கம் ஏற்கனவே அன்பர்களுக்கு ஒலி வடிவிலே தரப்பட்டிருந்தது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு பாடல் எண் 15 அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவு 31/5/1981. இன்று தயா விளக்க மாலையில் 15வது பாடலுக்கு பொருள் காண்போம். 14வது பாடலின் கடைசி வரி அடியனி கழிக்க விப்போதே என முடிந்து இப்பாடல் அளித்தருள் எனது என தொடங்க பெற்றுள்ளது. பாடலின் 15. அளித்தருள் எனது அரும்பெறர் பெருங்கால் அருங்குளம் மத பதமெனக் காட்டி கழித்தருள் செய்க கரிசர விவரம் கற்பனை கடந்த நின்றனையே துளித்தருள் விழிநீர் பெருக்கிடத் தொழுது துதித்திடத் தோன்றிடுவாயே நெளித்திருள் மனத்தோர் நேர்மை பெற்றிடவும் நிறையொளி நிறைத்தருள் இன்னே. இங்கு அளித்தருள் என்ற சொல் கொடுத்து அருள் வேண்டும், கொடுத்து உதவ வேண்டும் என்ற பொருள்களை தருகின்றது. இதே சொல்லை அருள் அளித்து என கொள்ளும்போது உன்னுடைய அருளை கருணையை எனக்கு கொடுத்து அல்லது உன்னுடைய அருளை எனக்கு வழங்கி என்ற பொருள் தருவதாக அமைகின்றது. அளித்தருள் நினது அரும்பெறற் பெருங்கால் அருங்குள பதமெனக் காட்டி என்னும் வாக்கியத்தை நினது அரும்பெறர் பெருங்கால் அருங்குள பதமெனக் காட்டி அருளளித்து என கொண்டு பொருள் காண வேண்டும். இதில் அரும்பெறர் பெருங்கால் என்பது இறைவனின் அகண்ட பிரபஞ்ச நிறை தோற்றத்தை ஒரு திருவடியாக, பெரிய திருவடியாக, பெருங்காலாக சொல்லப்படுகிறது. இறைவனின் பூரண இயல்பு கொண்டு விளங்கும் அக ஆன்ம வடிவம் சிறிய திருவடியாக கொள்ளப்படும். திருவடிகள் என்றவுடன் மனிதரின் பாதங்களை போன்றது என்றோ அல்லது ஒரு சிறு குழந்தையின் கால் வடிவம் என்றோ எண்ண வேண்டாம். அருட்பெருஞ்சோதியின் தன்மை அருளே. இறைவனின் அருள் தன்மையே நம் ஆன்மாவில் பதிந்துள்ள ஒரு திருவடியாகும்.
அத்திருவடி விளங்கும் இடம் குளம், கார்குளம் ஆகும். கார்குளம் என்பது சிறநடு விளங்கும் பகர வடிவ தலம், அதாவது கடக நடுப்பூசம் ஆகும். இறைவனின் அருட்பெரும் திருவடியை முழுமையாக நாம் புறத்தே கண்டுகொள்ள முடியாது. அத்திருவடியின் அருட்செயலும் அருளாற்றலும் அளவிடற்கரியது. கருவிகரணங்களினாலோ வெறும் புலனறிவாலோ மனோ கற்பனையினாலோ அறிந்து கொள்ள முடியாதது. அந்த ஒப்பற்ற திருவடியை நாம் கண்டுகொள்ளும் வண்ணம் குளபதமாக காட்டி அருளை வழங்கி வருகின்றார். இந்த குளபதம் என்ற சொல் திருப்புகழ் பாடல் ஒன்றில் வருவதை நாம் அறியலாம். இரவு பகலற இகலற மலமற இயலோ மயலற விழியினிர் இழிவர இதய முருகியே ஒரு குல பதமுற மடலூடே எழுத அரியவள் குரமகள் இருதன கிரியின் முழுகிய இளையவன் எனுமுறை இனிமை பெறுவதும் இருபதம் உருவதும் ஒரு நாளே. கழித்தருள் செய்க கரிசர விவரம் கற்பனை கடந்து நின்றனையே என்னும் வரிகளில் இறைவனை கோவில்களில் உள்ள சிலை வடிவங்களிலோ புண்ணிய தலங்களிலோ கண்டுவிட முடியாது. வேதங்கள், புராணங்கள் இவற்றின் உதவிகளினாலும் கண்டுகொள்ள முடிவதில்லை. யோகியர், ஞானியர்கள் கூட தங்களின் தவ முயற்சிகளால் ஏகதேச சக்திகளை பெற்றனரே அன்றி கடவுள் உண்மையை உள்ளவாறு உணர்ந்தனரா என்றால் இல்லை. ஏனெனில் கடவுள் கற்பனை கடந்த நிலையில் விளங்குபவர். இவ்வாறு விளங்கும் இறைவன் குற்றமற்ற மனமுடைய எவரும் கண்டு களித்து அருள் பெற்று உய்யுமாறு நம்முள்ளேயே விளங்கி கொண்டுள்ளார். அந்த கற்பனை கடந்த அருள் ஒளியை அவரது அருள் ஒன்றினால்தான் அறிந்துணர முடியும். துளித்தருள் விழிநீர் பெருக்கிடத் தொழுது துதித்திடத் தோன்றிடுவாயே என்பதில் உண்மையாகவே இறைவனின் அருளை மட்டும் வேண்டி மனம் கசிந்துருகி கண்ணீர் பெருகும்போது இறைவன் நாம் காணும்படி தோன்றி அருளுவார். அதை விட்டு பிரார்த்தனை செய்யும் போதோ வணங்கும் போதோ தன்னுடைய துன்பங்கள், தொல்லைகள் இவற்றை எண்ணி பெருக்கும் கண்ணீர் உண்மையிலேயே வெளிப்படும் கண்ணீர் அல்ல. சிலர் எதற்கெடுத்தாலும் கண்ணீர் விடுவர், அதுவும் உண்மையானதல்ல. அதற்கு காரணம் அவர்களின் கண்களில் அமைந்துள்ள நீர்ப்பை, டியர்ஸ் கிளாண்ட் ஆகும். இவற்றை தவிர ஏமாற்று கண்ணீர், நடிப்பு கண்ணீர் எல்லாம் உண்டு. இவற்றின் உதவியினால் எல்லாம் இறைவனை கண்டுவிட முடியாது. இயற்கையிலேயே இறைவனின் பெருமையையும் இணையிலா அருள் ஆற்றலையும் எண்ணி எண்ணி வியப்புற்று அவரது துணையையும் அறிந்து உள்ளம் உருகி பெருகும் கண்ணீரே உண்மையான கண்ணீராகும். எடுத்துக்காட்டாக மாணிக்க வாசகரால் ஓதப்பட்ட திருவாசகத்தை கூறலாம். திருவாசகத்துக்கு ஒருகார், ஒரு வாசகத்துக்கும் ஒருவார் என்பது பழமொழி. மாணிக்கவாசக சுவாமிகளை போற்றி சிவபிரகாச சுவாமிகள் அருளிய பாடல் நால்வர் நான்மணி மாலை ஒன்றினாலும் இக்கருத்தை அறியலாம். விளங்கிழை பகிர்ந்த மெய்யுடை முக்கட் காரண நுரையனும் ஆரண மொழியோ ஆதிசீர் பரவும் வாத ஊரண்ணல் மலர்வாய்ப் பிறந்த வாசகத்தேனோ யாதோ சிறந்ததென்கு வீராயின் வேதமோதின் விழி நீர் பெருக்கி நெஞ்சு நெக்குருகு நிற்பவர் கண்கிலேம் காண்கிலேம் திருவாசகமிங்கொரு காலோதிர் கருங்கல் மனமும் கரைந்துருகக் கண்கள் தொடுமணற்கேணியிற் சுரந்து நீர்பாய மெய்ம்மயிர் பொடிப்ப விதிர் விதிர்பெய்தி அன்பராகுணரன்றே மன்பதையுலகின் மற்றையரிலரே மற்றையரிலரே. வேதங்கள் புராணங்கள் இவற்றை படிக்கும்போது கண்களில் நீர் பெருகி நெஞ்சம் உருகுவதில்லை. ஆனால் திருவாசகத்தை ஒருமுறை படித்தாலே கருங்கல் போன்ற மனமும் கரைந்து உருக, கண்களில் மணற்கேணியில் சுரக்கும் நீர் போல கண்ணீர் பெருக, மேனி சிலிர்க்க, தலைமுதல் கால் வரை உணர்ச்சி பெருக நிற்பர் என்று கூறுகிறார். இக்கருத்தினை நமது திருவருட்பிரகாச வள்ளலார் வழங்கியுள்ள ஞானசரியை பாடல் ஒன்றினால் நன்கு அறியலாம். நினைந்து உணர்ந்து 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 நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துது நாம் மம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாங்கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியஞ்சொல்கின்றேன் பொற்சபையிற் சிற்சபையிற் புகுந்தருணமிதுவே. இப்பாடலில் உள்விளங்கும் அருட்ஜோதியையே நினைந்து நினைந்து தீவிரமாக சத்விசாரத்தால் நினைத்து நினைத்து அந்த பற்றுதல் ஒன்றையே பற்றி நிற்கும்போது நான் என்ற அகங்காரம் மறைந்து நாமும் இறைவனும் ஒன்று என்ற உண்மையை உணர்கிறோம். அந்த அன்பு உணர்ச்சி உடல் முழுவதும் பரவ மன நெகிழ்ச்சியினால் உண்டாகும் கண்ணீர்மை அல்லது தயவு என்ற கண்ணீரால் உடம்பு முழுவதும் நனைய வேண்டும் என்கின்றார். இந்த உணர்ச்சியோடு நாம் இறைவனை நினைப்பு மறப்பு இல்லாமல் எப்பொழுதும் எண்ணியும் துதித்தும் வரும்பொழுது நாம் அவருடனேயே ஒன்றி அவராகவே வாழும் நிலையை பெறுகின்றோம். இக்கருத்தினை மயிர் முனையிற் பாதி மனத்தறிவங்குண்டேல் அயிர்ப்புண்டங்கு ஆதிநிலை என்னும் அவ்வை குரலால் அறியலாம். இங்கு மயிர் முனை என்று சொல்லப்பட்டது நமக்குள் விளங்கும் ஒளிநிலையே ஆகும். மனம் பக்குவப்பட்டு அருளறிவு ஏற்படும் போது அந்த ஒளிநிலையில் பாதி நாம் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். நெளித்திருள் மனத்தோர் நேர்மை பெற்றிடவும் நிறையொளி நிறைத்தருள் இன்னே என்னும் வரிகளால் கோணலான மனமும் இருண்ட மனமும் கொண்டு அறியாமை என்னும் இருளில் அல்லல் படுகின்றனர் மக்கள். சூரிய ஒளி ஒரு நீண்ட துவாரத்தின் வழியாக வரும்பொழுது துவாரம் நேரானதாக இருந்தால் நேராக புகுந்து வந்து சேரும். துவாரமே வளைந்து நெளிந்து கோணலாக இருந்தால் ஒளிக்கதிர் எப்படி உள் நுழைந்து வர முடியும்? அதுபோல கோணலான இருள் மனத்தில் அருள் ஒளியை எப்படி காண முடியும்? எனவே இப்பாடலில் எல்லாம் வல்ல தயாபெருஞ்சோதி ஆண்டவரிடம் இருள் சூழ்ந்த வளைவுடைய மனத்தவர் எல்லாம் நேர்மையுற்று அருள் ஒளி பெற்று இருள் நீங்கி ஆனந்த வாழ்வில் தழைத்திட தயவு செய்திடுவாய் இப்போதே என வேண்டிக் கொள்ளப்படுகிறது. கடவுள் நிறைபெருஞ்சோதியாக எங்கும் இருந்தாலும் அதனை உணர்ந்து அனுபவத்தில் ஏற்றற்கு மனம் சுத்தமாகி நேர்மை பெற்று விளங்க வேண்டும். அப்போதுதான் அதனுள் இறை ஒளி நிரம்பும், அறியாமை அந்தகாரம் நீங்கும். இப்படி அருள் பாலித்திடவே விண்ணப்பித்துக் கொள்ளப்படுகின்றது. உடன் அருள்கின்றதை அடுத்து காண்போம். தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.